ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த வராகி உன்னை காண வந்ததற்கு காரணம் கிடையாது. உன்னுடைய வீட்டில் வசிக்கும் கன்னிப்பெண் தெய்வம், உன் இல்லத்தில் இருக்கின்ற அந்த தெய்வம் உன்னோடு பேச வேண்டும் என்ற நீண்ட நாட்களாகவே என்னிடத்தில் கேட்டார்கள். இன்று அவர்களுடைய வாக்கினை உன் வராகி அம்மா சுமந்து வந்திருக்கின்றேன். நீ நினைக்கலாம், அவர் நேரடியாகவே என்னிடம் பேசலாமே, ஏன் தாயே என்னிடம் அவர்கள் பேசாமல் உங்களிடம் சென்று கேட்டார்கள் என்று. நீ என் மீது அதிக அன்பு வைத்திருப்பதால், நீ என் வாக்கினை தினம் தினம் கேட்டுக்கொண்டிருப்பதனால் என்ன என்னால் உன்னோடு எளிதாக நெருங்க முடிவதில்லை. உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வம் என் மூலமாக உன்னிடம் பேசலாம் என்றே நினைத்து விட்ட விட்டார்கள். நீ என் மீது கொண்ட அளவுக்கு அதிகமான அன்பினை கண்டு அவர்களும் மெய்சிலித்து போனார்கள். அம்மா, நானும் என் குழந்தையோடு சிறிது நேரம் பேச வேண்டும், என் மனதில் இருக்கின்ற சில விஷயங்கள் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டார்கள். உடனடியாக அம்மா அதற்கு சம்மதம் தெரிவித்து அதற்கான நாளை நான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தேன். இன்று அதற்கு சரியான நாளாக எனக்கு பட்டதனால் அவரை உன்னோடு பேசுவதற்கு நானும் அழைத்து வந்து விட்டேன். உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வத்தின் மனதில் என்ன இருக்கிறது என்று நீ சற்று அமைதியாக கேட்டுப்பார். ஒருவேளை அவர் மனதில் ஏதேனும் குறை இருக்கிறதா என்று தெரியவில்லை. நீ அவர் என் மூலமாக உன்னிடம் பேசுகிறார், அதனால் நீ நன்றாக கவனித்து அவர் என்ன சொல்கிறார் என்று நீ கேட்டு ஒருவேளை குறை ஏதேனும் இருக்கிறது என்று சொல்வார்கள். ஆனால் அதை உடனடியாக நீ தீர்த்து வைத்துவிடு. ஏனென்றால் உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வம் உன் குடும்பத்தை காத்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு எப்படி குலதெய்வங்களும் இஷ்ட தெய்வங்களும் உன்னை காக்கின்றதோ அது போலத்தான் உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வமும் உன்னை காத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ உன்னுடைய குல தெய்வத்திற்கு படையல் படைக்கும் அப்பொழுது அவர்களுக்கு நல்லதொரு துணியை வாங்கி வைத்தோ மற்றபடி அவர்களுக்கு பிடித்ததை செய்து வைத்தோ அவர்களையும் நீ வழிபட வேண்டும் என்பதை மறந்து விடாதே. இந்த நாளில் அவர்கள் உன்னோடு பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டதிலும் ஏதோ ஒரு காரியம் இருக்கிறது என்று தான் அம்மா நானும் நினைக்கின்றேன். அவர் உன்னிடம் என்ன பேச வேண்டும் என்று என்னிடம் சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது என் மூலமாக அவர்கள் பேசும் பொழுது உன் அம்மா நானும் அந்த விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போகின்றேன். அதனால் நீ அமைதியாக ஒரு நிமிடம் உன் கண்களை மூடிக்கே. உன் கன்னி பெண் தெய்வம் என்ன சொல்கிறது என்பதை நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான விஷயம். உன் குடும்பத்தை காக்கின்ற அவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமையும் கூட. என் அன்பு குழந்தையே, நான் உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வம் உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ என் மீது அதிக அன்பு வைத்திருக்கிறாய். நான் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற நேரங்களில் எல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றேன். நீ எனக்கு ஒவ்வொரு நாளும் பூஜைகளை செய்யும் பொழுது நான் மனம் குளிர்ந்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஒரு பொழுதும் உன்னுடைய பூஜைகளில் எனக்கு எந்த குறைபாடும் ஏற்படுவதில்லை. நான் அங்கே சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டுமோ, உன் வாழ்க்கையில் என்ன நேர்ந்து கொண்டிருக்கின்றதோ இவற்றிற்கெல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு நல்ல விடிவு காலத்தை கொடுத்து விடுவேன். நான் உன்னோடு என்று பேச வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ உன் வாழ்க்கையில் மிகுந்த மனவேதனையை எப்பொழுது சுமந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு நாள் கூட என் குழந்தையின் இல்லத்தில் சந்தோஷமான சத்தத்தை நான் கேட்டதில்லை. நான் அங்கிருந்து உன்னை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய குலதெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வங்களும் உனக்காக உன் இல்லத்திலே இருந்து உனக்கான ஆசீர்வாதங்களை வழங்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீட்டெடுக்க நாங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது கூட உனக்குள் ஏன் இத்தனை மனக்கவலை? எந்நேரமும் ஏதோ ஒரு கவலையை சுமந்து கொண்டு தான் இருக்கின்றாய். எந்நேரமும் ஏதோ ஒரு வேதனையில் பகிர்ந்து மிதந்து மிதந்து கொண்டு தான் இருக்கின்றாய். யாரை நினைத்து வேதனைப்படுகிறாய், எதற்காக அது வேதனைப்படுகின்றாய் என்பதில் முதலில் உன்னுடைய தெளிவு இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ யாரை நினைத்து வேதனைப்படுகின்றாயோ அவர்களுக்கு அதற்கான தகுதி உண்மையில் இருக்கிறதா என்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் குழந்தையே, தேவையில்லாமல் உன்னுடைய உடலையும் மனதையும் நீயே கொடுத்து நீயே கெடுத்து கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் இன்று உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வமானவள் நான் உன்னை காண ஓடோடி வந்திருக்கின்றேன். ஏன் இத்தனை விதமான கஷ்டங்களை தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றாய்? யாருக்காக நீ உன்னுடைய கஷ்டத்தை இங்கே தூக்கி சுமந்து நிற்கின்றாய்? அவர்களுக்காக நீ அதை தூக்குவதற்கான தாங்குவதற்கான தன் உண்மையில் தகுதி இருக்கிறதா? உன்னுடைய அன்பினை பெறுவதற்கான தகுதி உண்மையில் அவர்களுக்கு இருக்கிறதா என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை முதலில் நீ தெரிந்துவிட்ட பிறகு அவர்களுக்காக நீ எதையும் செய்ய தொடங்கு. நான் உன்னை சுற்றி இருக்கின்ற சில போலி உறவுகளை கண்டு கொண்டதன் விளைவுதான் உனக்கு இத்தனையையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். யாருக்காக செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்பதை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள். உண்மையாகவே இதை செய்வதற்கான தகுதி அவர்களுக்கு இருக்கிறதா? இதற்கு முன்னால் உன்னிடம் எப்படி நடந்து கொண்டார்கள், இப்பொழுது எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பதையெல்லாம் நீ நன்கு சிந்திக்க வேண்டும். என் குழந்தையே, நான் உன் இல்லத்தை சுற்றிதான் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றேன். உன் இல்லத்தில் இருக்கின்ற கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ எந்த விஷயத்திற்காக சந்தோஷப்படுகிறாய், எந்த விஷயத்திற்காக வேதனைப்படுகிறாய் என்பதெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். அதனால் உன்னுடைய சந்தோஷமான விஷயங்களை எல்லாம் உன்னிடம் நிலைத்திருக்க செய்து, உன்னுடைய கஷ்டமான விஷயங்களை எல்லாம் உன்னிடம் இருந்து தூர விலக்கி வைத்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுப்பது என்னுடைய பொறுப்பு.
நீ நினைக்கலாம் நாம் வணங்குகிறோம் அவர்களை, ஆனால் அவர்கள் நமக்காக என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று. நீ என்னை நினைக்க மறந்துவிட்டால் கூட நான் ஒரு பொழுதும் உன்னை நினைக்க மறக்க மாட்டேன். உன் குடும்பத்தை காப்பதுதானே என்னுடைய கடமை. எனக்கு உன் குடும்பத்தை காப்பது மட்டும்தான் பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. வேறு எந்த குடும்பத்திற்கு சென்று நான் எந்த ஒரு விஷயங்களையும் செய்ய போவது கிடையாது. உன்னுடைய குல தெய்வத்திற்கு உன்னுடைய குலத்தில் இருக்கும் எல்லோரையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஆனால் உன்னுடைய இஷ்ட தெய்வத்திற்கு யாரெல்லாம் அவர்களை வணங்குகிறார்களோ, யாரெல்லாம் அவர்களுக்கு நம்பிக்கை வைத்து காத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. ஆனால் உன் இல்லத்தில் இருக்கின்ற உன்னுடைய கன்னி பெண் தெய்வமான எனக்கு உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு மட்டுமே செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஏனென்றால் நான் உன் குடும்பத்தில் உள்ளவள், உன் குடும்பத்தில் இருந்து கன்னியாக வாழ்ந்து மறைந்தவள். என் குழந்தையை, அதனால் நீ என்னை ஒரு பொழுதும் சந்தேகப்பட வேண்டாம். நான் எப்பொழுதும் உனக்காகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். எத்தனையோ தீய சக்திகளை உன் இல்லத்திலிருந்து நான் விரட்டி அடித்திருக்கின்றேன். அதனால் நீ நான் இங்கே இருக்கின்றேன், இங்கே இருக்கிறேனா இல்லையா என்ற சந்தேகம் கொள்ளாதே. நான் உன் இல்லத்திலேயே தான் இருந்து உன்னை எப்பொழுதும் ஆசிர்வதித்துக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற கன்னி பெண் தெய்வத்தின் மனதில் இருப்பதை கேட்டாய் அல்லவா? இப்பொழுது உன் மனம் சற்று நிம்மதி அடைந்திருக்கும் என்று உன் வராகி அம்மா நான் நம்புகின்றேன். என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்களும் உன் குல தெய்வம் மற்றும் கன்னிப்பெண் தெய்வத்தினுடைய ஆசிர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டு தான் இருக்கிறது. நீ நம்பிக்கையோடு சற்று உன் முயற்சிகளை மட்டும் கவனமாக நீ செய்து கொண்டிருந்தாலே உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீ வெற்றியை எட்டி பிடித்து விடலாம் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும். இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.